Hi friends, welcome to ARK Vasanthi Creatorsலேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். இப்போ பார்க்க போகிறது நம்ம சாம முறுக்கு தான் பார்க்கலான்ட்டு இருக்கோம். சாம முறுக்கு தான் பார்க்கலான்ட்டு இருக்கோம். 1 கிலோ சாமைக்கு அரை கிலோ பாசிப்பருப்பு, பயத்தம்பருப்பு, கால் கிலோ கடலைப்பருப்பு போட்டு அரைச்சின்னு வந்திருக்கேன். நல்லா சாமையை 5 மணி நேரம் ஊற போட்டு களைஞ்சு துணியில் உணர்த்தி நல்லா உணர்ந்தாட்டு கடலைப்பருப்பு கால் கிலோ, பாசிப்பருப்பு பயத்தம்பருப்பு அரை கிலோ போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி அரைச்சின்னு வந்திருக்கேன். இது இப்போ நாம் இதில் வந்து அரிசி மாவு எதுவுமே இதுக்கு போட வேண்டாம். ஏன்னா சிறுதானியங்களை நம்ம அரிசி மாவுலாம் போட்டால் அதனுடைய தன்மை நமக்கு குறைஞ்சி போயிடும். அதனால் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம், தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் பயத்தம்பருப்பு, கால் டம்ளர் கடலைப்பருப்பு. இதுக்கு நம்ம மொத்தமாக உப்பு போடலாம். உப்பெல்லாம் கம்மியாக தான் பிடிக்கும். நான் சிறுதானியங்கள்லாம் உப்பு கம்மியாக தான் செலவாகும், நிறையா இழுக்காது. நான் வந்து இன்றைக்கி முள்ளு முறுக்கு அப்படிங்கிற மாதிரி பண்ணுறேன். அதனால் வந்து இதுக்கு நான் காரம் போடலை. இது வந்து கருப்பு எள்ளு போட்டுக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் கருப்பு எள்ளு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. இது நம்ம கலக்கலாம். அதுக்கு மேலே நான் வந்து எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கிறேன். இதுக்கு சுட்டெண்ணெய் மட்டும் போதும், நெய்யோ வெண்ணெயோ அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். கொஞ்சம் எண்ணெய் சூடாகட்டும். இதை நாம் அதுக்குள்ளே நல்லா கையில் கலந்துட்டுருவோம். உப்பு எள்ளையும் நல்லா கலந்து விட்டுருவோம் எல்லாத்தையும் ஒன்றா. இதுக்கு அரிசி மாவு கடலை மாவு எதுவுமே போட வேண்டாம். வெறும் சாம மாவே விற்கிறது. ஆனால் எனக்கு இங்கே கிடைக்கல. அதனால் நான் சாமையை வாங்கி 5 மணி நேரம் நல்லா ஊற போட்டுன்ட்டேன். ஊற போட்டு களைஞ்சு நல்லா வடிகட்டி உணர்த்தி அரைச்சின்னு வந்திருக்கேன். உங்களுக்கு சாமை மாவு கிடச்சதுன்னா மாவு வாங்கிக்கோங்க. அரை கிலோ பயத்தம்பரு, ஒரு டம்ளருக்கு அரை அப்படின்னு கணக்கு. இதான் அந்த ஸ்டார், இதுதான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன் முள்ளு முறுக்குன்னு. இதில் நாம் எண்ணெயை கொஞ்சம் தடவிக்கலாம். இதுக்கெல்லாம் எண்ணெய் உள்ளே தடவின்னு இருங்கோ, இல்லாட்டி வந்து அது மாவு வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் புழியறதுக்கு ஹார்டாக.
அந்த எண்ணெய் சூடாக இருக்குது, இந்த எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெயை விட்டு இது பண்ணிக்கோங்க. நான் நல்லா எண்ணெய் தொடச்சி வச்சுட்டேன். நல்லா சூடாகட்டும். ஒரு கரண்டி நம்ம குழம்பு கரண்டி இருக்கு இல்லையா, அந்த கரண்டியால் ஒரு கரண்டி இதை வந்து நம்ம எண்ணெயை விட்டு நல்லா மாவு கலந்துக்கலாம். ஒரு கரண்டி எண்ணெய் விட்டு மாவு கலந்துக்கலாம். கருப்பெள் நான் போட்டுருக்கேன். உங்களுக்கு வெள்ளல் இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம். வெள்ளலும் விருப்பப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கருப்பெள்ளு போட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் சூடாகட்டும். நீங்கள் அதே மாதிரி மாவு ஃபுல்லாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்காதீங்க. அப்படி பிசைஞ்சேன்னா வந்து இது சிறுதானிய மாவு, அது டக்குன்னு சகப்பாயிடும் மாவு புழிஞ்சோன்னே. அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த அச்சுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாவை எடுத்து எடுத்து வச்சு வச்சு நீங்கள் புழிஞ்சுக்கோங்க. ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன். சொரன்னு சத்தம் கேட்கணும்னா சூடாக.
இதை பாருங்க, எண்ணெய் விட்டுன்ட்டேன். இது நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுன்றுவோம். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த முறுக்கு அச்சுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இதில் வந்து நம்ம எந்த மாவும் கலக்கலாம், தண்ணி விட்டு கலந்துக்கலாம். அரிசி மாவோ கடலை மாவோ எதுவுமே இல்லை, வெறும் சாமையும் வெறும் பயத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் தான் அரைச்சிருக்கோம். அதனால் வந்து டக்குன்னு செவந்துரும். இதே வந்து சாமை இதே நீங்கள் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். குதிரைவாலி மாவு, கம்பு மாவு, இதை கலந்து வச்சுட்டுருவோம். நமக்கு இந்த அச்சுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் எடுத்துக்குவோம். முறுக்கு பிடிக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
இதே கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்து சரியாக இருக்கு. ஒவ்வொரு ஏட்டுக்கும் நீங்கள் பிசைஞ்சுக்கணும். இல்லைன்னா மாவு வந்து டக்குன்னு முறுக்கு நீங்கள் புழிஞ்சு விட்டு ஒரு 2 செகண்டில் வந்து உங்களுக்கு இதாகிடும். மாவு செவந்த மாதிரி முறுக்கு உடனே டக்குன்னு செவந்துடும். நீங்கள் வேணால் காரம் போட்டுக்கோங்க. இது நான் முள்ளு முறுக்குனால காரம் போடலை. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பு ரொம்ப எண்ணெய் சூடாகி போகிறதேன்னு ஆஃப் பண்ணிட்டேன். நான் முறுக்குக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் வச்சுருக்கேன். சன்ஃப்ளவர் ரீஃபைண்ட் ஆயில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப ஹார்டாக இருக்கிற தண்ணி விட்டுக்கணும் கொஞ்சம்.
புளிய முடியும், ரொம்ப ஹார்டாக. ஓசை அடங்கினாட்டு எடுத்துடலாம். ரொம்ப புழிய முடியல. அடுத்தது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கலந்துட்டு நம்ம வழக்கமாக புழியிற மாதிரி புழிஞ்சேன். இது வெறும் கம்பு மாவு ஹார்டாக இருக்குது, இந்த சாம மாவுனால ஹார்டாக இருக்குது.
நான் எண்ணெய்லாம் கம்மியாக தான் வச்சுப்பேன், அதிகம் வைக்க மாட்டேன். மிச்சம் பண்ணி நிறையாலாம் மிச்சம் பண்ணி இது பண்ண மாட்டேன். நாங்கள் ஒரு ட்ரிப் யூஸ் பண்ணுவோம். இன்னும் வேணால் இன்னும் ஒரு ட்ரிப் ஏதாவது அப்பளம் வடாம் பொரிப்போம், உடனே அந்த எண்ணெயை கொட்டிடுவோம். இல்லாட்டி சமையலுக்கு டக்குன்னு யூஸ் பண்ணி இது பண்ணிடுவோம், தீர்த்துருவோம். அது திருப்பி திருப்பி அதை பொரிக்கவே மாட்டேன். பொரிக்கிற ஐட்டங்கள் ஒரு ட்ரிப் மீறி போனால் ரெண்டாவது ட்ரிப், அவ்வளோதான். இதோ பாருங்க சாம முறுக்கு. இது டிவி இப்படி தான் காட்டணும். இதோ பாருங்க, உடச்சு காட்டுறேன் பாருங்க. என்ன சத்தம் கேட்குறதா? சாம முறுக்கு. இதெல்லாம் பண்ணி கொடுங்க, குழந்தைகளுக்கு வந்து உடம்புக்கு நல்லது. இன்னும் ஒரு இது போட்டு காட்டுறேன், ஒரே இது போட்டு காட்டுறேன். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து இப்போல்லாம் சின்ன பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சத்தே கிடையாது சாப்பிட்றதுலாம். அதுக்கு சாப்பிட்ற நூடுல்ஸ் அது இதெல்லாம் கேட்க, இதெல்லாம் குடிச்செல்லாம் ஸ்நாக்ஸ்க்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுங்கோ. இன்னொன்று போட்டு காட்டுறேன் பாருங்க, ரெண்டாவது போட்டிருக்கேன் சாம முறுக்கு. லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.